எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, நீங்கள் ஒரு சிறந்த அடிமை. கற்போடு வாழுங்கள். நான்வெஜ் சாப்பிட்லாமா இல்லை வெஜ் சாப்பிட்லாமா? நீங்கள் ஒரு சிறந்த அடிமை. நான் ஏன் சிறந்த அடிமை அப்படின்னு சொல்கிறேன்னா, அடிமை அப்படின்னு நம்ம விக்கிபீடியாவில் போட்டால் என்ன வருதுன்னா, தனி மனித சுதந்திரம் எதுவுமின்றி இன்னொரு மனிதர், குடும்பம், நிறுவனம், அரசாங்கம் போன்றவற்றுக்கு கூலி வேலை அல்லது சேவை செய்யும் கட்டாய நிலையில் இருக்கும் ஒருவர் அடிமை எனப்படுகின்றார். இந்த நிலையில் அடிமை அவரை அடிமைப்படுத்தி உள்ளவரின் சொத்தாக கருதப்படுகின்றார். இது விக்கிபீடியாவில் உள்ள விளக்கம். நீங்கள் ஏன் சிறந்த அடிமை அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொருவரும் சிறந்த அடிமை தான். நம்ம எப்போ நம்ம ஐம்புலன் அறிவால் புலன் விசாரணை செய்யாமல் ஐம்புலன் அறிவால் சேகரித்து வச்சிருக்க மனதின் கட்டுக்குள் இருக்கும் வரைக்கும் நாம் ஒரு சிறந்த அடிமையே. இப்போ அடிமையாக இல்லாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவன் கொடுக்கும் உள்ளுணர்வின் அறிவிப்புகளின்படி நம்ம வாழ்க்கையை எப்போ நம்ம சுதந்திரமாக அமைச்சிக்கிறோமோ அப்போ தான் நம்ம சுதந்திரமாக இருக்கோம்னு அர்த்தம். நம்ம இறைவனுக்கு எப்போ அடிமை ஆகிறோமோ, இறைவனின் வார்த்தைகளை எப்போ நமக்குள்ளே கேட்குறோமோ அப்போ தான் நம்மளுக்கு சுதந்திரம். அது வரைக்கும் நம் மனதின் பிடியிலேயே வாழ்ந்து கொண்டிருப்போம். பைபிள் அப்படின்னா என்னென்னா, பை அப்படின்னா ரெண்டு, நீங்களும் இறைவன். குரான் அப்படின்னா ஓதப்படுவது, ஓதப்பட வேண்டியது. ஓதப்படுவது என்னென்னா இறைவன்கிட்டேருந்து உங்களுடைய உள்ளுணர்வு. பகவத்கீதை அப்படின்னா இறைவனின் பாடல். இறைவனின் பாடல் என்ன? அவர் பாட்டு பாடிட்டா இருப்பார், உள் உணர்வு. பைபிளில் ரெண்டு பேர், நீங்களும் இறைவனும். இறைவன் உங்களுக்கு என்ன அறிவிக்கின்றாரோ அதன்படி நீங்கள் வாழவில்லை என்றால் நீங்கள் அடிமையே. அவர் எப்படி அறிவிப்பார், என்ன அறிவிப்பாருன்னெலாம் நீங்கள் உங்களை கவனித்து வாழும்போது கண்டறியலாம். இல்லைனா நீங்கள் உங்கள் குருமார்களுக்கு அடிமையாக வாழலாம்.
நீங்களே யோசிச்சு பாருங்கள். பைபிள் உங்களுக்கும் இறைவனுக்கும் மட்டும்தான். நீங்கள் ரெண்டு பேருக்குமான தொடர்பு தான் பைபிள். குரான் ஓதப்படுவது ஓதப்பட வேண்டியது. பகவத்கீதை இறைவனின் பாடல். இவ்வளோ நூல்கள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு மனிதர் பக்கம் திரும்பி ஒரு மனிதர் உங்களுக்கு இறைநிலையை காண்பிச்சிருவார்னு நீங்கள் எப்படி நம்புறீங்கன்னு தெரில. அவருக்காக நீங்கள் உங்களோட முதுகெலும்பை வளைக்கிறீங்க. அவருக்கு சரிசமமாக கூட உங்களால் உட்கார முடியாது. ஆனால் உங்கள் இறைவனோ உங்களை சரிசமமாக நடத்தவே விரும்புகிறான். நீங்கள் விரும்புகிறதே கிடையாது. நீங்கள் ஆசையை மட்டும் அதிகமாக வைத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் விரும்புவதே கிடையாது. உங்கள் குருமார்கள் உங்களை அடிமையாகவே வைத்திருக்கிறார்கள். நீங்கள் சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னா எதுவுமே இருக்கக்கூடாது, யாரும் இருக்கக்கூடாது, எந்த புக்கும் இருக்கக்கூடாது. நீங்களும் இறைவனும், அப்போது உங்களுக்கு பைபிள் இறக்கப்படும். நீங்களும் இறைவனும், அப்போது உங்களுக்கு குரான் உள்ளுணர்வின் மூலம் இறக்கப்படும். நீங்களும் இறைவனும், அப்பொழுது இறைவனின் பாடல் உங்கள் காதுகளில் ஒலிக்கும். ஆனால் நீங்களோ மனிதரின் பக்கம் திரும்பி வழிகேடான வாழ்க்கையை சம்பாதித்து கொள்கின்ற சம்பாதித்து கொள்கிறோம். புரியுதுங்களா? இதெல்லாம் கொஞ்சமாச்சு சிந்திச்சு பாருங்களேன். இறைவன் பெயரால் யோசிச்சு பாருங்கள். குருமார்கள் என்ன பண்ணுறாங்க? நல்ல குருமார்களும் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் இருக்கீங்களான்னு நீங்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும். நீங்கள் எல்லார்கிட்டையும் எல்லாத்த விட்டும் விலகி தனியாக நின்னீங்கன்னா நீங்கள் யார்? யோசிச்சு பாருங்கள். அப்போவும் உங்கள் கூட இறைவன் மட்டும்தான் இருப்பான். இறைவனை யாராலையும் காண்பிக்க முடியாது. நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதுக்கு வழி காண்பிப்பவர்கள் இருப்பாங்க, அவ்வளோதான். அவங்களையும் வழி காண்பிக்க வைக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இறைவன் உங்களை முழுவதுமாக ஆட்கொண்டுருவான். அதனால் இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். குருமார்கள் நான் அதை கட்ட போகிறேன், இதை கட்ட போகிறேன், நான் அன்னதானம் போட போகிறேன், எதையோ போட போகிறேன். நீங்கள் வேலைக்கு போயிட்டு, அந்தந்த குருமார்கள் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு உங்களுடைய கட்டிடங்களை எழுப்புங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் அன்னதானம் செய்யுங்க. யாருன்னா கேட்க போகிறாங்களா? யோசிச்சு பாருங்கள். ஒரு சகோதரி கால் பண்ணியிருந்தாங்க. ஏழை சகோதரி, ஏதோ நடந்துரும்னு சொல்லி ஒரு மூணாயிரரூபா பே பண்ணி இருபத்தி ஒன்பது நாள் வகுப்பு எடுத்திருக்காங்க. யோசிச்சு பாருங்கள். ஆனால் அந்த சகோதரி சொல்கிறாங்க, அதனால் எந்த பயனும் எனக்கு இல்லை. அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் பணம் கட்டினா ஒருத்தர் மட்டும்தான் ஜாயின் பண்ணணுமா, மற்றவங்களுக்கெல்லாம் ஜாயின் பண்ணணுன்னா அவங்களும் மூணாயிரரூபா பே பண்ணணுமா? யோசிச்சு பாருங்களேன். இது சாதாரணமாக நம்ம அரிசி கடைக்கு போகிறோம், பரு பருப்பு வாங்குகிறோம், அரிசி வாங்குறோம்னாலே காசு கொடுத்தா அரிசி பருப்பு தருவாங்க.
இதெல்லாம் எவ்வளோ வேதனைக்குரியதாக இருக்குது பாருங்களேன். உங்களை இறைவன்கிட்ட அவங்க திருப்புறாங்களா, இல்லை கிளாஸ் நடத்தியோ இல்லை எதையோ ஒன்று உங்களுக்கு சொல்லியோ பழைய புராணங்களை பாடியோ எவ்வளோ ஞானம் அடைந்தவர்கள் இருக்காங்க. இன்னும் ஒரு திருக்குறள் மாதிரி ஒன்று எழுத முடியல, திருவாசகத்தை மாதிரி எழுத முடியல, திருமந்திரத்தை மாதிரி எழுத முடியல. அவங்களாம் யார்? ஞானம் அடைந்துட்டுன்னு ஞானம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லி இருக்கிற இவங்கெல்லாம் யாருன்னு நீங்கள் தான் சிந்திச்சுக்கணும். எல்லாமே நீங்கள் தான் சிந்திச்சுக்கணும், நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லிக்கணும். நான் சிந்திக்க வைக்கவே இந்த கேள்விகளை எழுப்புகிறேன். புரியுதுங்களா? நீங்கள் எதையோ கட்டுறீங்க, நீங்கள் வேலைக்கு போங்க, கஷ்டப்பட்டு நீங்கள் கட்டுங்க. எல்லா ஆசிரமங்களும் ஒருவரின் இறப்பின் மேலே கட்டப்படுகிறது. அவர் செத்துட்டார்னா அவருக்கு ஆசிரமம், அவ்வளோதான். எத்தனை ஆசிரமம் இது வரைக்கும் இந்தியாவில் இருக்குது? அதனால் ஏதாச்சும் பயன் இருக்கா? சென்சஸ் தான் நம்ம எடுக்கணும். புரியுதுங்களா? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இன்னும் நல்ல குருமாரையே நீங்கள் பார்த்ததில்லை. உண்மையாக அன்பு காமிக்கிற தன்னலமற்ற குருமாரையே நீங்கள் பார்த்ததில்லை. எல்லாரும் கிளாஸ் எடுக்கிற குருமார் தான். கிளாஸ் எடுக்கிற குருமார்கள் கிளாஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். புரியுதுங்களா? அதனால் இதெல்லாம் புரிஞ்சுங்க. நீங்கள் அனைத்தையும் விட்டு விலகி தனியாக நிற்கிறீங்கன்னா நீங்கள் யார் கூட நிற்கிறீங்கன்னு பாருங்கள். தனியாக நின்னா உங்களால் செயல்பட முடியுதான்னு பாருங்கள். யாரோ ஒருவர் சொல்லி அறிவது இறைவன் அல்ல. இப்போ நீ யாரோ சொல்லி தானே அறிஞ்ச அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இறைவன் நினச்சாதான் இறைத்தன்மையை உணரவே முடியும். இறைவன் நாடினால் அன்றி நீங்கள் இறைத்தன்மையில் வாழவே முடியாது. அதை புரிஞ்சுங்க. நீங்கள் அடிமையாக இருக்கீங்களா இல்லை சுதந்திரமாக இருக்கீங்களான்னு உங்களுக்கு நீங்களே கேட்டுங்க. இல்லை உங்களை அடிமைப்படுத்தி வச்சுருக்காங்களா, இல்லை அடிமைத்தனமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு நீங்கள் தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டோம் கேட்டுக்கணும். வெஜ்ஜு சாப்பிட்லாமா நான்வெஜ் சாப்பிட்லாமா? நான் வந்து ஆடு மாடு சுத்த சைவம்னு போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னு கமெண்ட் போட்டிருந்தாங்க. திருவள்ளுவர் அப்போ எதுக்கு இதை எழுதினார், வள்ளலார் எதுக்கு அதை சொன்னார் அப்படின்னு. திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் எழுதியிருக்காரு. அதில் பத்து குறள்கள் தான் கறி சாப்பிடாமல் இருக்கிறத பற்றி எழுதியிருக்காரு. இன்னும் இருக்க ஆயிரத்தி முந்நூற்றி இருபது குறளை நீங்கள் ப பின்பற்றி அதன்படி நடந்திருந்தால் அதை பற்றி பேசலாம். திருக்குறளில் எத்தனை குறள் இருக்குன்னே நிறைய பேருக்கு இன்னும் தெரியாது.
அதனால் எதையோ பேசணும், எதையோ சொல்லணும். நீங்கள் திருக்குறளில் முத திருக்குறளை ப பின்பற்றுனா கூட பரவாயில்ல, நம்ம திருக்குறளை பின்பற்றுறதில்ல, ஆனால் திருக்குறளுக்கு முட்டு கொடுக்குறோம். அது ஏன்னு தெரியல. வள்ளலார் ஐயா ஜீவகாருண்யம்னு சொல்லியிருக்காரு. வள்ளலார் ஐயா ஜாதி மதம் ஆண் பெண் பேதமின்றி அருட்பெரும் ஜோதி என்ற ஒரே ஒரு கடவுளை எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஜாதி மதமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. யாராச்சும் வேறு மதத்தில் உங்களோட மகளையோ மகனையோ திருமணம் செய்து கொள்ள ரெடியாக இருக்கீங்களா? இல்லை ஜாதி மதம் பார்க்காம இருக்க ரெடியாக இருக்கீங்களா? அவங்க சொன்ன ஒன்று மட்டும் கடைப்பிடிக்கணும்னு சொல்கிறீங்க, ஆனால் மற்றதெல்லாம் யார் கடைப்பிடிக்கிறது? எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் கடைப்பிடிச்சிருவோம் நம்ம, அப்படி தானே? இதெல்லாம் நீங்கள் சிந்திக்கிறதுக்கு உங்கள் மேலே எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. தனி மனித வாழ்க்கை உங்களுடைய சுதந்திரம். நான் நான் வந்து உங்களை கறி சாப்பிடுங்கன்னு சொல்லலை, நீங்கள் வெஜ்ஜி சாப்பிடுங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்கு நான் கேட்குறேன், புரியுதுங்களா? விலங்கினங்கள் அனைத்தும் தாவர வகையே உண்ணுது, அதோட சதையும் தாவர வகை தான், அது வேறு மாதிரி மாறி இருக்குது, அவ்வளோதானே. அது எப்படி நான்வெஜ்ஜாக மாறும் இருக்குன்னா, உங்களுக்கு உள்ளுணர்வு இருக்குது, அதுக்கு உள்ளுணர்வு இல்லை, அதுக்கு ஆன்மா கிடையாது, உங்களுக்கு ஆன்மா இருக்குது. ஆன்மா இருக்கும் ஒருவரை சாகடித்தா மட்டும்தான் கொலை, மற்றதெல்லாம் வெட்ட தான் செய்கிறோம் நம்ம, புரியுதுங்களா? அதே போல் உங்களோட உணவு சுதந்திரத்தை மற்றவங்க வாயில் எதுக்கு தேடிட்டே இருக்கீங்கன்னு எனக்கு இப்போ வரைக்குமே புரியவே மாட்டுது. உங்களுக்கு எது பிடித்திருக்கிறதோ அதை உண்ணுங்கள். அவர் சொல்லிட்டாரு சாப்பிடக்கூடாது, இவர் சொல்லிட்டு சார் சாப்பிடக்கூடாது. சரி, சாப்பிடாம இருந்து நீங்கள் ஞானம் அடைஞ்சிட்டிங்களா? இல்லை, கர்மா வந்துடும். இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு தெரியாத கதைகளையே உங்களிடம் கூறிக்கொண்டிருப்பார்கள். உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களை பயம் பொறுத்துறதுக்குன்னு ஒரு கதை இருக்கும், அதை சொல்லுவாங்க. உங்களை குற்ற உணர்வு குற்ற உணர்வில் வைக்கிறதுக்குன்னு ஒரு கதை சொல்லுவாங்க. உங்களுக்கு கர்மா வந்துச்சு, சரி கர்மாவே வரல, இவ்வளோ நாள் சாப்பிடாம இருந்தீங்கல்ல, அது போன ஜென்மத்து கர்மாவா என்ன? இதை யோசிச்சு பாருங்களேன். அதெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் நம்பி நம்பிக்கிறீங்க. நீங்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும். உங்களுக்கு பிடித்த உணவை நீங்கள் சாப்பிட்றதுக்கு மற்றவங்களோட அப்ரூவல் எதற்கு? யார் அவங்க? நீங்களே அவங்க குருன்னு எதனா சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்களா? இல்லை எதுவுமே இல்லை. அவங்களே யூடியூப்பில் ஒரு வீடியோ போடுவாங்க, நான் குரு, ஒரு நிறைய புத்தகங்களை படி படிச்சுட்டு எதையோ பேசுவாங்க, அதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்கள். உங்களோட உணவு சுதந்திரத்துக்கு நீங்கள் ஏன் மற்றவங்க கிட்டே கேட்குறீங்க? நீங்கள் டெய்லி காலையில் எழுந்தோம்னா பல்லு வளர்க்குறீங்களா? யாருக்கிட்ட கேட்குறீங்களா பல்லு வளர்க்கணுமா இல்லையான்னு? அப்ரூவல் எதுவும் வாங்குறது இல்லைல்ல யார்கிட்ட இருந்து. உணவு சாப்பிடும் போது மட்டும் கர்மா இருக்குது, கர்மா. ஏன் மரத்துக்கு கூட தான் உயிர் இருக்குது, மரம் தான் நம்மளுக்கு ஆக்சிஜன் கொடுக்குது, தாவரங்கள் தான் நம்மளுக்கு ஆக்சிஜன் கொடுக்குது. அதை வெட்டி வீழ்த்துறோம், சாப்பிட்றோம். மிருகங்களால் நம்மளுக்கு எந்த பயனும் இல்லையே, ஆக்சிஜன் அது தரவே இல்லையே. இந்த கேள்வியை நான் எழுப்புகிறேன், உங்களை போய் மிருகங்களை வெட்டி சாப்பிட சொல்லலை, நீங்கள் வெஜ்ஜி சாப்பிடுங்கன்னு சொல்கிறீங்க, நான் கேள்வி எழுப்புகிறேன், அவ்வளோதான்.
கேள்வி எழுப்புறதுக்கு கூட என்னோட அண்ணன்கிட்டயோ தம்பிகிட்டயோ அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ உரிமை இல்லாத எப்படி இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். நான் யாரையும் வந்து இவங்க தப்பு அப்படின்னு சொல்ல வரல, நான் கேள்வி கேட்குறேன். நீங்கள் எனக்கு ஒன்று சொல்கிறீங்க, இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், மூன்றாம் கண் விழிப்பு, அப்படி இப்படி நான் கட்டணும், அன்னதானம் போடணும்னு கேட்குறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. எதுக்கு எங்ககிட்ட கேட்குறீங்க? உங்களுக்கு புரியுதா? நீங்கள் வேலைக்கு போங்க, ஞானம் அடைஞ்சால் நீங்கள் ஞானத்தை சொல்லித்தரணும்னு ஏதாச்சும் இருக்குதா? அந்த மாதிரி நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஏதாச்சும் வச்சுருக்கோமா? யோசிச்சு பாருங்கள். சம்மந்தமே இல்லாத தலைப்பில், சம்மந்தமே இல்லாத கருத்துக்களை, சம்மந்தமே இல்லாமல் நீங்களும் கேட்டுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு அடிமை போல் யோசித்து பார்க்கணும். நம்ம தான் யோசித்து பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். அவங்க எதை வேணாலும் சொல்லட்டும், உங்களுக்கு எதுக்கு அப்ரூவல்? நீங்கள் பிடிச்சதை சாப்பிடுங்க, சந்தோஷமாக வாழுங்க. நீங்களும் இறைவனும் அவ்வளோதான். நீங்கள் உங்களிடமே கேளுங்கள், உங்கள் இறைவன் உங்களுக்கு அருள் பாலிப்பான், அவ்வளோதான். மற்றபடி இங்கே வேறு எதுவும் இல்லை. புரியுங்க? கற்போடு வாழுங்கள், அவ்வளோதான். கற்போடு வாழுறதுன்னா என்னென்னா, நீங்கள் மட்டும் தனியாக நில்லுங்க, யார் துணையும் இல்லாமல். உங்களுக்கு துணை இறைவன் மட்டுமே. உங்கள் உள்ளுணர்வின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள். புரியுதுங்களா? அவர் இதை மாலையை போட சொல்லிட்டாரு, இதை பண்ண சொல்லிட்டாரு, அதை பண்ண சொல்லிட்டாரு. நீங்கள் உண்மையான அன்பை ருசித்ததே இல்லை. நீங்கள் நல்லா வாழ்கிறவங்கள பார்த்ததே இல்லை. என் ஞான ஆசிரியரை என் ஞான ஆசிரியர்கிட்ட நான் போனேன்னா அங்கே தன்னலமற்ற அன்பை பார்க்க முடியும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை அந்த மாதிரி மாறும். தன்னலமற்ற அன்பு ஒருத்தர்கிட்ட இருக்குது இருக்குதுன்னா அப்போ தான் நம் நம்ம அதை பார்த்தா தான், ஓ இப்படிலாம் வாழ்க்கை இருக்குன்னே நம்மளுக்கு தெரியும். நீங்கள் பைபிளை போல இருங்கள், குரானை போல இருங்கள், பகவத்கீதையை போல இருங்கள். நீங்களும் இறைவனும் மட்டும் இருங்கள். நீங்கள் இறைவனுக்கு அடிமையாக இருங்கள், இறை அடியாராக இருங்கள். எனக்கு அவரை தெரியும், ஏன் தெரியும், அவருக்கு உங்களை தெரியுமா அப்படின்னு நீங்கள் தான் உங்ககிட்ட கேட்டுக்கணும். கற்போடு வாழ்கிறதுனா தூய்மையாக இருக்கிறது. தூய்மை யாருக்கிட்ட இருக்குன்னா இறைவன்கிட்ட மட்டும்தான். இறைவனோடு நீங்கள் இருந்தால் தூய்மையோடு மட்டுமே இருப்பீர்கள். மனிதர்களுடைய வழி கூடவே கூடாது. அவர்கள் உங்களுக்கு வழிகேடான ம செயலை மட்டுமே செய்வார்கள். அவர்கள் எப்பொழுதும் நீங்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று உங்கள் கையையே பார்த்து ஏங்கி கொண்டிருப்பார்கள். யோசித்து பார்க்கணும். ஆசிரமம் என்பது உங்களுடைய மனநிலை. உங்கள் குரு உங்களுடைய மனநிலையை கட்டி அமைக்க வேண்டும்.
ஒரு நீங்கள் இறைவன் ஒன்று இருக்குது. இறைவன் யாரும் பார்க்க முடியாது, உணர மட்டும்தான் முடியும். உங்களை இறைவனை உணர வைக்கிறதுக்கு எதுக்கு பொருள் யோசிச்சு பாருங்கள். ஆனால் எல்லா குருமார்களும் பொருளை கேட்கிறார்கள். அவங்க தான் அருளை சம்பாதிக்கணும்னு சொல்கிறாங்க. பொருள் எதற்கு? உங்ககிட்ட இருந்து பொருள் எதற்கு? அட்லீஸ்ட் இந்த கேள்வியாச்சும் அவங்கக்கிட்ட கேளுங்க. அவங்க எதையோ ஒன்று சொல்லுவாங்க, நீங்களும் நம்பிக்கைங்க, அவ்வளோதான். நீங்கள் தனித்து நில்லுங்கள், உங்களை காக்க இறைவன் இருக்கிறான், இறைவன் போதுமானவன் என்று சொல்லுங்கள். அவன் உங்களை காக்க வாக்களித்திருக்கிறான், வாக்கு கொடுத்துருக்கான் அவன். புரியுதுங்களா? இதெல்லாம் புரியுதான்னு பாருங்க. ஒரு பழமொழி இருக்குது, காற்று உள்ள போதே தூற்றிக்கொள். காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்ளா என்னத்தை தூற்றுறது? நம்ம மூக்கில் காற்று போயிட்டு வந்துட்டு இருக்கும் போதே நாம் இறைத்தன்மையை அடைய வேண்டும், இறைத்தன்மையில் வாழ வேண்டும். இது ஒரு வாய்ப்பு. வாழ்க்கை என்பது நமக்கு கிடைத்த பரிசு. உங்களுக்குன்னு ஒரு டிஃப்ரெண்ட்டான பரிசு உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கான். அந்த பரிசு என்னவோ அதை மட்டும் வைத்து வாழுங்கள். மற்றவங்களோட அவங்களுக்கு என்ன பரிசு இருக்கோ அந்த பரிசு கூட உங்களை கம்பேர் பண்ணிக்காதீங்க. அவங்க சீக்கிரமாக செத்துருவாங்க, அது உங்களுக்கு வேணுமா? வேண்டாம்ல. உங்களுக்கு என்ன வாழ்க்கையோ அதை மட்டும், உங்களுக்கு கிடைத்த பரிசை மட்டும் வைத்து வாழுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உடல் எடுத்தது இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கே, இந்த வாழ்க்கையை உயிரோட்டமாக வாழ்வதற்கே. உயிரோட்டம் அப்படின்னா உள்ளுணர்வின்படி உங்கள் வாழ்வை வாழுங்கள். புரியுதுங்களா என் அன்பு மக்களே? இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேள்வியாக எழுப்புகிறேன். உங்ககிட்டயே நீங்கள் கேள்வி கேளுங்க. தனியாக நிற்க முடியுமா? யாரோட உதவியும் இருக்கக்கூடாது. தனியாக நிற்க முடியுமா? பயப்படுங்க, எல்லாம் பண்ணுங்க. என் இறைவனேன்னு சொல்லுங்கள், என்னை படைத்தவனேன்னு சொல்லுங்கள், என்னை வாழ வைப்பவனேன்னு சொல்லுங்கள். அவன் உங்களுக்காக உதவி செய்ய ரெடியாக இருக்கான். என்னையும் சேர்த்து குப்பை தொட்டியில் எறியுங்கள். நான் உங்களுக்காக எதையும் செய்யவே முடியாது. உங்களுக்காக நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியும். அந்த சக்தி உங்களிடமே உள்ளது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. புரியலனாலும் பரவாயில்ல, சரிங்களா? உங்களுடைய கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுகிறது. நீங்கள் என்ன கமெண்ட்ஸ் போட்டாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் தான். நீங்கள் தான் தெளிவடையணும். நீங்கள் தான் உங்ககிட்ட கேள்விகள் கேட்டுக்கணும். நீங்கள் யாருக்கும் விழுதுகளாக இருக்காதீங்க. நீங்கள் தனியாக இருங்க.
தனி மரம் தோப்பாகாது அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா? இறைவனை ச இறைவனை அடையிறதுக்கும் இல்லை இறைநிலையை உணர்றதுக்கும் தனி மரம் மட்டும்தான் தோப்பாகும். புரியுதுங்களா? நீங்கள் மட்டும்தான் அந்த வழியில் செல்லவே முடியும். கூட யாரையும் கூப்பிட்டு போக முடியாது. வழி காண்பிப்பவர்கள் இறைவனின் அனுமதி கொண்டு உங்களுக்கு வழி காண்பிப்பாங்க. வழி காண்பிக்கிறவங்க காசு கே கேட்கவே மாட்டாங்க. உங்களை கொடுக்கும் நிலையில் உயர்த்துவார்கள், அவ்வளோதான். அதனால் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். புரியலனாலும் பரவாயில்ல, புரிஞ்சால் நல்லது. இறைவன் போதுமானவன்.